அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பூலுப்பதின்ற சொல்ற ஒரு பழங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இங்க ரொம்ப மிக சொற்பமான மக்களே வாழ்றாங்க இந்த பகுதியில. நம்ம Enshine Foundation அறக்கட்டளை மூலியமா பலதரப்பட்ட சமூக மக்களுக்கு, இல்லாதவருக்கு, ஏழை எளியவர்களுக்கு, பல தரப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ பழங்குடியினரை நோக்கி ஒரு கடந்த 6 மாத காலமாக நம்ம பழங்குடி வில்லேஜுக்கு போய் அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவங்க வாழ்வாதாரம் என்ன, அவங்க எப்படி வாழ்க்கையை ரன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அடிப்படை தேவைகள் என்ன, எதில் அவங்க சஃபர் ஆகுறாங்க, ஸோ அப்படிங்கிற விஷயத்த நேரில் ஆய்வு செய்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம Enshine Foundation மூலியமா நாங்கள் சில நண்பர்கள் ஒன்றிணைந்து எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதில் இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவாக பூலப்பதிங்கிற ஒரு கிராமம் ஏன் இதை நாங்கள் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, மிக சொற்பம் அப்படின்னு சொல்ல மாதிரி ஒரு 10 பத்தே 10 வீடு, அந்த வீடும் வரவழி பாதையும் மலைப்பகுதி இதுங்கிறதுனால போறதுக்கான வழிப்பாதைகள் மிக மிக கஷ்டமாகவும் மேடு பள்ளமாகவும் செங்குத்தாகவும் இருக்கு. இவங்களுக்கு வந்து வாகன போக்குவரத்துங்கிறது முற்றிலும் இல்லை. ஸோ அவங்க வில்லேஜுக்கு வரணும் அப்படின்னா அவங்க வில்லேஜிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3ல இருந்து 4 கிலோமீட்டர் மலைப்பகுதியில் பயணம் பண்ணி அப்படிதான் அங்கே சமதளத்துக்கு நம்ம மக்கள் வசிக்கிற இடத்துக்கு அவங்க வந்து தேவையான அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து தான் அவங்க வாழ்வாதாரத்தை ரன் பண்றாங்க. இவங்களோட பொருளாதாரம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடு மேய்க்கிறது தான் அவங்களோட அடிப்படை தொழிலாகவும் அவங்க தொழிலே அதுதாகவும் வச்சிருக்காங்க. இங்க படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர். அந்த 4 குழந்தைகளும் இப்போ இங்கிருந்து நம்மள மாதிரி கீழே இருக்கிற மக்களோட வசிக்கிற இடத்துல வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான வாழ்வாதாரமே ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும்தான். வேற எந்த தொழிலும் இங்க கிடையாது. இவங்களுக்கு வேற எந்த ஒரு சோர்ஸும் கிடையாது. இங்க கரண்ட்டுங்கிற ஒரு விஷயம் இல்ல. இப்ப அரசு மூலியமா ஒரு சோலார் பேனல் அமைச்சு அதுக்கு தேவையான கரண்ட்டை சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இப்ப பேட்டரி வந்து பழுதா இருக்கு. அதனால இங்க வந்து மின்சார இணைப்புங்கிறது சுத்தமா இல்ல. ஸோ இவங்க ஆடு தான் மேய்க்கிறாங்களே ஒழிஞ்சு இவங்களுக்கு வேற எந்த வருமானமும் இல்லை. இவங்க ரேஷன் பொருள் முதற்கொண்டு கீழே இருக்கிற கிராமங்களுக்கு சென்று அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இவங்க வாழ்வாதாரத்தை ரன் பண்றாங்க. ஸோ இது ஏன் இங்க இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, Enshine Foundation மூலியமா இங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம இன்னைக்கு இந்த மலைப்பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த பழங்குடியின மக்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவையை நம்ம கேட்டோம். அவங்க கேட்டா எதுவுமே இல்லைங்கிறது தான் அவங்களோட பதிலாவே இருக்கிறது. சரியான உடையில எல்லாம் கிழிஞ்ச கந்தலாடையை தான் அவங்க வந்து உடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஆடைகள் கூட இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை. ஸோ Enshine ஃபவுண்டேஷனோட பகுதியா இந்த நம்ம இங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இவங்களுக்கு தேவையான துணிமணிகள், அவங்களுக்கு தேவையான ஒரு மாதம் 2 மாதத்துக்கு தேவையான ஒரு மல்லிகை சாமான், அடிப்படை தேவை என்னன்னா அவங்களுக்கு டார்ச் லைட், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க தேவையா கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம Enshine Foundation மூலமா விரைவில் இந்த ஒரு விஷயத்த இவங்களுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கி இங்க பகுதிக்கு வந்து இதை அவங்களுக்கு கொடுத்து அவங்க வாழ்வாதாரத்துக்கும் அவங்க வாழ்க்கைக்கும் நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவியை பண்ணலாம் அப்படிங்கிறத எங்களோட நோக்கமா இன்னைக்கு வந்து இந்த விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை சார்ந்துதான் இந்த பதிவை நாங்கள் பதிவிடுறோம். வரப்ப இந்த அதாவது இந்த மலைக்கு வர பகுதியை பார்த்தீங்கன்னா வரவழி பாதைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, நீரோடைகளாகவும் மேலே மேடு பள்ளங்கள் நிறைந்த மலை, செங்குத்தான மலைப்பகுதி, சரியான வழித்தடங்கள் கூட இல்லாத ஒரு இடமா இருக்கு.
ஸோ நம்ம உதவிங்கிற ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு மனிதன் வாழ்க்கையில் இன்றியமையாது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒவ்வொரு மனிதனும் அவங்க வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு இடத்துல உதவி பண்ணிட்டு தான் இருக்கும். இப்ப நம்ம எப்படி பார்த்தாலும் நம்ம உதவியே பண்ணல அப்படிங்கிறதெல்லாம் வாழ்க்கையில வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தருக்கு உதவிங்கிற ஒரு விஷயம் தான், உதவி மூலியம் தான் இந்த உலகமே இயங்குதுங்கிறது யாருக்கும் தெரியல. ஸோ இந்த உதவிங்கிறது யாருக்கு தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம பண்ணும்போது அந்த உதவி செய்யற மக்களோட வாழ்வாதாரம் இன்னும் மேலோங்குங்கிறத எங்களோட நோக்கம். ஸோ நம்ம நண்பர்கள் இணைந்து நாங்கள் இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். இதற்கு ஆதரவு கொடுங்க. நம்ம பழங்குடி மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான ஒரு சின்ன ஒரு எளிய ஒரு உதவியை நம்ம பண்ண முடியுங்கிறத நான் நம்புறேன்.
குடும்பங்கள், அதாவது 35 நபர்கள் வசிக்கக்கூடிய ஒரு சின்ன பழங்குடி கிராமம். ஸோ அது பாதை ரொம்ப கடினமானது. அங்கே இருக்கிற மக்கள் வாழ்க்கை ரொம்ப கடினமானது. நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு நம்ம செய்யலாம்.